நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஆடி 18. இந்த ஆடி 18 பார்த்தீங்கன்னா தமிழர்களுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நாளாக ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடப்பட்டுட்டு வர்றதை நம்ம பார்க்க முடியுது. இந்த ஆடி 18 ஆடி பெருக்கு விழா அப்படின்னு சொல்லி வந்து மக்கள் வந்து கொண்டாடிட்டு வர்றாங்க. இந்த விழாவை பற்றி நம்ம இன்னைக்கு பேச வரல. இந்த ஆடி 18 நடக்கக்கூடிய இந்த ஆகஸ்ட் 3ஆம் தேதியும் பார்த்தீங்கன்னா தமிழருடைய வாழ்வில் ஒரு முக்கியமான நாளாக இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த தமிழ்நாட்டுக்காகவும் நம்மளுடைய நாட்டுடைய விடுதலைக்காகவும் போராடிய ஒரு மாவீரனான தீரன் சின்னமலை அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு ஆகஸ்ட் 3ஆம் தேதி அவருடைய நினைவு நாளாக வந்து கருதப்பட்டு ஒவ்வொரு வருஷமும் கடைபிடிச்சிட்டு வரக்கூடிய அதாவது நம்ம பார்க்குறோம். இந்த ஆகஸ்ட் 3 இந்த தீரன் சின்னமலை அப்படிங்கிறவர் யார், அவருடைய வாழ்க்கையில் என்னென்ன மாதிரியான நிகழ்வுகள் நடந்திருக்குது, இவருக்கும் மைசூர் மன்னருக்குமான உறவு என்ன, இவர் எப்படி வந்து ஆங்கிலேயரை வந்து எதிர்க்கிறாரு, கடைசியாக வந்து அவருடைய இறுதி கால கட்டங்கள் வந்து எப்படி அமைஞ்சது அப்படிங்கிறத முழுசாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் உங்கள் யூஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய இந்த தீரன் சின்னமலை அவர்களை பற்றி பேசணும்னா ஒரு 1500 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம போக வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருந்து தான் இவருடைய வரலாறு வந்து ஆரம்பிக்குது. ஒரு 1500 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சோழ நாட்டை உத்தமக்கா சோழன் அப்படிங்கிற ஒரு சோழன் வந்து ஆண்டுட்டு வராரு. அதே சமயத்தில் பாண்டிய நாட்டை வந்து சத்ருவாதனன் அப்படிங்கிற ஒரு மன்னன் வந்து ஆண்டுட்டு வர்றாரு. இந்த இரண்டு மன்னர்களுக்குள்ள வந்து பகை உண்டாகுது. இந்த பகையினால் வந்து சோழ மன்னன் வந்து பாண்டி நாட்டை நோக்கி வந்து படை எடுத்துகிட்டு போகிறாரு. இந்த காலகட்டத்தில் சோழ நாட்டுடைய தலைநகராக வந்து உறையூர் இருக்குது. அப்போ இது எந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத நம்ம ஒரு அனலைஸ்க்கு வந்துடலாம். இப்போ இந்த காலகட்டத்தில் இந்த போர் நடக்குது. இப்போது இந்த சோழ மன்னனை எதிர்க்க முடியாமல் வந்து பாண்டிய படைகள் வந்து திணறுது. ஒரு கட்டத்தில் பாண்டிய மன்னனே வந்து நேரடியாக இந்த சோழ மன்னனை வந்து எதிர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அப்போ வந்து கரியான் சக்கரை அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அவருடைய படை தளபதியாக இருக்கிறாரு. அவர் வந்து நான் வந்து போகிறேன், நீங்கள் ஏன் போகிறீங்க, இந்த சோழ மன்னனை வந்து எதிர்க்கிறதுக்கு நானே போதும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய படைகளை திரட்டிட்டு இந்த சோழ படைகளை வந்து எதிர்க்க போகிறாரு. இந்த போரில் வந்து இந்த கரியான் சக்கரை அப்படிங்கிறவருடைய தலைமையில் போன படை வந்து வெற்றி பெற்றது. இந்த வெற்றி பெற்றதும் இல்லாமல் இந்த உத்தமக்கா சோழன் அப்படிங்கிற சோழ மன்னனையும் வந்து வென்று முடிக்கிறாரு. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெற்றியை கொண்டாடும் விதத்தில் பாண்டிய மன்னன் வந்து இந்த கரியான் சக்கரை அப்படிங்கிறவருக்கு வந்து உத்தமக்கா மிண்டன் அப்படின்னு ஒரு பட்டத்தை வந்து கொடுக்குறாரு. அது கொடுத்தது மட்டுமல்லாமல் இந்த காங்கேய நாட்டில் இருக்கக்கூடிய காரையூர் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு வந்து அரசனாக்கி வந்து அவரை வந்து கௌரவப்படுத்துறாரு. இந்த கரியான் சக்கரை வந்துட்டு உறையூருக்கு அருகில் வந்து தான் வந்து தன்னுடைய வாழ்நாள் வந்து துவங்குது அப்படிங்கிறது ஒரு வரலாறாக இருக்குது. அதற்கப்புறம் இவர் வந்து இந்த பகுதிக்கு வர்றாரு. காங்கேய நாட்டில் இருக்கக்கூடிய காரையூர் பகுதிக்கு வர்றாரு. அங்கே ஆனூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து கோட்டை கட்டி அந்த நாட்டை ஆண்டுட்டு வந்துட்டு இருக்கிறாரு. இப்போ இந்த ஆனூர் கரியான் சர்க்கரை மரபில் வர்றவங்களை வந்துட்டு சர்க்கரை அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்து பின்னொட்டாக வருது. அதே மாதிரி மன்றாடியார் அப்படிங்கிற பேர் வந்து பின்னொட்டாக வர்றதை நம்ம பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து அந்த பகுதியில் இப்போவும் பார்த்தீங்கன்னா பட்டக்காரர் அப்படிங்கிற ஒரு பேர்லேயே வந்து வர்றதை பார்க்க முடியுது. இப்படி இந்த கரியான் சர்க்கரை மரபில் வர்றவங்க வந்து தொடர்ந்து இந்த ஆனூர் கோட்டையை வந்து பாதுகாத்து அந்த பகுதியில் வந்து ஆட்சி செலுத்திட்டு வர்றாங்க. இதில் வந்து 1725 வாக்கில் பார்த்தீங்கன்னா இந்த கரியான் சர்க்கரை மரபில் வந்த ஒற்றவேர் சர்க்கரை மன்றாடியார் அப்படிங்கிற ஒருத்தர் வர்றாரு. இவர் தான் வந்து இப்போ இந்த ஆனூர் பகுதியை வந்து தலைமையாக கொண்டு வந்து இந்த காரையூர் நாட்டை வந்து ஆட்சி புரிஞ்சுட்டு வர்றாரு. இவருக்கு பார்த்தீங்கன்னா 2 மனைவிகள். ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா காங்கேயம் பகுதியை சேர்ந்தவங்க, இன்னொருத்தவங்க அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அரியாப்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊரை சேர்ந்தவங்களா இருக்கிறாங்க. இவங்க 2 பேர்த்துக்குமே பார்த்தீங்கன்னா குழந்தைகள் இல்லை. அதனால் என்ன பண்ணுறாங்க, தங்களுடைய சொந்தக்காரங்களில் ஒருத்தருடைய 2 குழந்தைகளை வந்து எடுத்து வளர்த்துறாங்க. ஒரு குழந்தைக்கு வந்து சேனாபதி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சு வளர்த்துட்டு வர்றாங்க. இன்னொரு குழந்தைக்கு ரத்தனம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சு வளர்த்திட்டு வர்றாங்க. இப்போ இந்த 2 பேருக்குமே திருமண வயசாகுது. இந்த சேனாதிபதி அப்படிங்கிறவர் வந்து மூத்தவராக இருக்கிறாரு. அவருடைய சரியான வயசு வரும்பொழுது இந்த ஆனூர் அந்த அரண்மனைக்கு வந்து இவர் அரசர் ஆயிடுறாரு. அதற்கப்புறம் இந்த இரண்டாவதாக இருக்கக்கூடிய இந்த ரத்னசாமி அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா மேலப்பாளையம் அப்படிங்கிற ஒரு ஊரில் வசிச்சுட்டு வராரு. அவங்க 2 பேர்த்துக்குமே திருமணம் ஆயிடுது. இப்போ இந்த ரத்னசாமி அப்படிங்கிறவருக்கு வந்துட்டு பிள்ளைகள் பிறக்குது. ஒரு 5 குழந்தைகள் பிறக்குது. 5மே பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தைகள். அதுக்கப்புறம் 6வதாக ஒரு பெண் குழந்தையும் பிறக்குது. இந்த 5 குழந்தைகளில் ஒரு குழந்தையாக தான் வந்துட்டு நம்ம இன்னைக்கு பேசக்கூடிய தீரன் சின்னமலை வந்து பிறக்கிறாரு. எந்த வருஷத்தில் அவர் பிறக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1756ஆம் வருஷம் வந்து நம்ம இன்னைக்கு பேசக்கூடிய ரொம்பவும் புகழ்பெற்ற, அதுவும் ரொம்ப தைரியத்தோடு வந்து ஆங்கிலேயரை எதிர்த்து நின்ற நம்மளுடைய மாவீரனான தீரன் சின்னமலை வந்து பிறக்கிறாரு. அவர் பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு தீரன் சின்னமலை அப்படிங்கிற பேர் இல்லை. அந்த பேர் வந்ததுக்கு ஒரு காரணம் இருக்குது. அதை வந்து நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். அவர் பிறக்கும்போது அவருக்கு பெற்றோர் வச்ச பேர் என்னன்னா தீர்த்தகிரி அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க. இப்படி வந்து தீர்த்தகிரி அப்படிங்கிற பேர்லேயே அவர் வளர்றாரு. சரியான வயசு வரும்பொழுது அவருக்கு வந்து கல்வி அறிவு தேவைப்படுமில்ல. அப்போது அந்த அரண்மனை வளாகத்திலேயே பார்த்தீங்கன்னா அவருக்கான கல்வி அறிவு வந்து கொடுக்கப்படுது. நல்ல தமிழ் பயின்று வர்றாரு. தமிழ் அறிவு மட்டும் இல்லாமல் தமிழ் உணர்வோடையுமே வந்து கற்று முடிக்கிறாரு. அதே சமயத்தில் அந்தந்த வயதுக்கு தகுந்த பயிற்சிகளும் கொடுக்கப்படுது. சொல்லப்போனால் சிலம்பு பயிற்சி, வாள் பயிற்சி, குதிரை ஏற்ற பயிற்சி அப்படின்ட்டு எல்லா பயிற்சிகளையும் அந்த வயதுக்கேற்ப வந்து கொடுத்துட்டு வர்றாங்க. ஒரு மாவீரனாகவே வந்து ஒரு 15 வயசுக்குள்ளே உருவாகிறாரு நம்மளுடைய மாவீரனான தீரன் சின்னமலை.
இப்போ ஒரு 16-17 வயசாயிருச்சு. அப்போ ஒரு முறை இவர் சங்ககிரி பகுதியிலிருந்து மேலப்பாளையம் நோக்கி வர்றாரு. இவர் அந்த பகுதியை நோக்கி வரும்பொழுது அவருக்கு எதிர்ப்புறத்தில் ஒரு தண்டக்காரன் வந்து நிறைய மூட்டைகளை எடுத்துகிட்டு போவாப்புல. அப்போ அந்த தண்டக்காரனை பார்த்து கேட்பாப்புல, இது என்ன மூட்டை அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய மக்கள்கிட்டேருந்து வசூல் செஞ்ச வரி பணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நம்ம மக்களுடைய பணம் நீங்கள் எங்கே கொண்டு போகிற அப்படின்னு கேட்கும் பொழுது, இது வந்து மைசூர் அரசருடைய அதிகாரிகிட்ட நான் கொண்டு போய் கொடுக்கணும், இது என்னோட வேலை, அந்த அதிகாரி வந்து சங்ககிரி கோட்டையில் இருக்கிறாரு, நான் கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இவர் சொல்லுவார், நம்மளுடைய வரி பணத்தை இன்னொரு ஆளுக்கு ஏன் தரணும், அந்த மூட்டையில் கொடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சிருவார். அந்த பண மூட்டையை வாங்கினதுக்கப்புறம் இந்த தண்டக்காரனுக்கு ஒரு பயமாயிரும். இப்போ நான் அந்த மைசூர் அதிகாரி வந்து கேட்டால் நான் என்ன சொல்கிறது, இந்த பணமெல்லாம் யார் பிடுங்கிட்டா அப்படின்னு கேட்டால் நான் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தவிப்போட கேட்பாப்புல. அப்போது நம்மளுடைய அந்த மாவீரனான அப்பா வந்து அவர் தீர்த்தகிரி, அது வரைக்கும் அவர் தீர்த்தகிரியாக தான் இருக்கிறார். அப்போ அவர் சொல்லுவார், இந்த சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் நடுவில் சின்னமலை வந்து பிடுங்கிட்டான் அப்படின்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தண்டக்காரனை அனுப்பிச்சு விட்ருவார். இதற்கப்புறம்தான் வந்துட்டு தீர்த்தகிரியாக இருந்தவர் வந்து சின்னமலையாக வந்து உருவாகிறாரு. இப்படி தான் வந்து நம்மளுடைய தீரன் சின்னமலையோடைய வரலாறு வந்து ஒரு வீரமிக்க வரலாறாக வந்து உருவாகுது. ஹைதர் அலி தான் வந்து அப்போ வந்து மைசூருடைய மன்னனாக வந்து இருந்துட்டு வர்றாரு. இந்த ஹைதர் அலிக்கும் ஆங்கிலேயருக்கும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து போர் நடந்துகிட்டே வருது. 1767லேருந்து 1782 வரைக்கும் ஆங்கிலேய படைக்கும் ஹைதர் அலியோட படைக்கும் தொடர்ந்து போர் நடந்துட்டு வருது. சேலம் கோட்டம் வந்து ஆங்கிலேயர் வசம் போனதை ஏற்றுக்க முடியாமல் இவங்களை எப்படியாவது வந்து இந்த நிலத்தை விட்டு அகற்றணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாரு. பாளையக்காரர்கள் எல்லாம் ஒன்றிணைக்கலாம், இவங்களை ஒன்றிணைச்சு வந்து ஆங்கிலேயர் எதிர்க்கலாம். ஏன்னா ஆங்கிலேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலிருந்து கேரளா போகணும்னா அதற்கு இருக்கக்கூடிய ஒரே வழி வந்து கோவை வழியாக தான் போகணும்.